சுவாதி வந்து இன்னைக்கு அலங்காரம் அன்னதானம் அத்தனை இவருடைய செலவு ஆசீர்வாதம் பெருமாளை.
சரி.
அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீட்டுல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவியில் குழப்ப எதுனா அடிபட்டா பேரு புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி இந்த நம்பி வரையும் மழை போல் நம்பி வரும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து ஏடு பழிக்காதப்பா. ஏன் எல்லாத்துக்கு ஒரு ஆற போட்டிருக்கிற அதே மாதிரி நானும் சந்தோஷப்பட்டனாயா. எத்தனை சோதனை வந்தாலும் கூட வந்து நிக்கன்னா நின்றுட்டு தான் இருப்பேன். இது சத்திய வாக்கு. அதே மாதிரி எத்தனையோ இருக்குது, கவலைப்படாத. நாங்க இருக்கிற திருநாளுக்குள்ளார தங்கரதை ஓட்டி காமிக்கிறனாயா உனக்கு தங்க வளத்துல அளந்து கொடுக்குறேன். சில குழப்பத்துக்குமே 13 நாள்ல விட தந்துடுறேன், போதுமா? தாயே தகப்பனாருக்கு எந்த விதத்திலையும் குறை வராதாயா, தகுதிமான் இல்லை. அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற தகுதிமான் இல்லை. அது போக சில குழப்பத்தை மனசுல போட்டுட்டு நிக்கிறியா இல்லையா? அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு உனக்கும் அப்படிதான் 13 நாள்ல நாங்க இருக்கிறப்ப கூட வந்து நின்னு கொண்டாடி வந்துருவனாயா. தகுதிமா போ. ஓ, அங்க ஒரு அதிசயத்தை காமிச்சிருக்கேன், போய் பாரு. போகிறோம்.
நன்றி.
போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க வேண்டாம், புரியுதா? ரெண்டு பேருமே என்னை நம்பி வந்தாச்சு, குறையும் தீர்த்து போடலாம், கொட்டி போடலாம் ஐயா, புரியுதா? தொழில் முறையும் சரி, வியாபார ரீதியாவும் சரி, அள்ளி படியா வந்து பொட்டி பாக்க வட்டி அத்தனை இந்த அம்மா அமாவாசைக்குள்ள பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துரும். புடிச்சுக்கோ, போக்குவரத்துல வச்சுக்கோ, புரிஞ்சுதா தாயி? போ வரம்போ ஒன்னா கருப்பங்கோட்டையில இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது. நீ தடம்போட்டு கூட்டின்னு வந்து கேட்டு நிக்குது தாயி. இத்தனை பேர் இருக்க நீ பேர் சொல்லி கூப்பிட்டேன் பாத்தியா? பயப்படாத. இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில பொட்டி உனக்கு உன் கட்டுவத்துல முகவத்தில வச்சு காமிக்கிறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தங்கரதம் ஓட்டி தங்க வளத்துல இருந்து சிக்கலுக்கும் விட கொடுத்துறனாயா. போ, கூட வரப்போ.
பதில் பேசணுங்கப்பா.
திருநெல்வேலி சுரேஷ் அடியா, இறை சித்தானா குறை போட்டு மனசில் நின்றுட்டு இருக்கிறியே இந்த இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்னு என்ன இந்த கத்தி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு வெறும் பட்டியா, பட்டினா உங்க இல்லத்தை சொல்றேன், வெறும் பட்டியா நிக்கிறியா இல்லையா? அது போக தொழிலுக்கும் உன்ற இல்லம் இருள் மங்கி செல்வாக்கு மங்கி முடங்கி நீ காரிய கை கூடாத வந்து நிக்கிறியா இல்லையா? இதையெல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டிய பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? முதல்ல இந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டுடலாம், அப்புறம் படிப்படியா மீட்டு தங்க வளத்துல இருந்து உன்ற பட்டி. அதே மாதிரி சில விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டு நிக்கிற நீயும் எங்கேயே எத்தனையோ பக்கம் போய் வாக்கும் கேட்டாச்சு, மற்ற பக்கம் போயாச்சு, அதை பண்ற இதை பண்றேன்னு சொல்றாங்க, ஒண்ணும் செய்ய முடியல. கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. இந்த பார்த்து கருப்ப தாயும் தாப்புமா இருக்குன்னு இத்தனை பேர் இருக்கு, உன்னை பேர் சொல்லி கூப்பிட்டுன்னு தெரியலையா? இன்னைக்கு 1000 எடுத்தாலும் உன் முதலேடா கொடுத்து உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி தரனாயா? திருப்பி தந்துட, புரிஞ்சுதா? போறம்போ போட.
வந்தது வச்சொல்லு திருநெல்வேலி.
பதில் பேசுங்க.
அடியா ஆழ மரம் அசைஞ்சு நிக்கிறப்பா. இந்த இல்லையா ஒட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறனோ அதே மாதிரி உன் இல்ல மத்தனை இன்னைக்கு அக்கினி கட்டி போட்டு உன்னை நடுவால் நிறுத்தி வேடிக்கை பார்க்குதப்பா. தொட்டதெல்லாம் நட்டம் இல்ல விண்ணப்பட்டு போச்சு. இந்த இல்லையா, இது மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசு மாதிரி நிக்குது. இதை தெசியோட்டி கொடுத்து அந்த சவாலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா, தாய் அப்புறமா நான் இருக்கிறேன் தகிரிமன் இல்ல. தகிரிமன் இல்ல ஒட்டி மகன், நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறேன். தாயின் தகப்பனுமா கூட வந்து நின்னு உன்ற பேர் வாங்கி அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துறனாயா முத்துமா காமிக்கிற போதுமா?
கொஞ்சம் தள்ளி போய் பேசு.
அடியா தாயி, நான் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒட்டிமா கோயம்புத்தூர் இன்னைக்கு பூமி பிரச்சனை ஒண்ணு, இல்லத்துக்குள்ள எல்லாம் சிக்கல் இருக்குது, இது எல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? தங்கத்தடம் போட்டு தரம் தகுதிமா இல்ல, புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்ப கோட்டையில கொண்டாடி வர நேரம் வந்துருச்சாயா, புரிஞ்சுதா? இந்த அப்படி இந்த போக்குவரத்துல வச்சுக்கப்பா, போகிறோம் போ.
பதில் பேச சத்தமா பதில் பேச.
திண்டுக்கல் திண்டுக்கல் வர சொல்லப்பா. அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில அட ஒட்டி மகன் இன்னைக்கு அட உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இந்த இல்லையா? இன்னைக்கு விண்ணப்பட்டு போனது இன்னைக்கு பட்டி சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இந்த இல்லையா? இன்னைக்கு கேப்பார் பேச்ச கேட்டு உன்ற இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு போச்சப்பா. இதுக்கு தடம் போட்டு கொடுக்கறதுக்கு நீ 1000 முயற்சி பண்ணி பார்த்த, அந்த முயற்சி அத்தனை தோல்வியாய் மாட்டவே மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு கருவறுத்து வேடிக்கை பார்க்குது. உண்டா இல்லையா? பயப்படாத, பட்டிக்கூடம் சேர்த்துட்டா மறுபடியும் இந்த தப்பு இல்லாம நடந்துக்குவியா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, இதே பட்டியல் சோடி கலசுமா நிறுத்தி காமிக்கிறனாயா? அது போக சில பொறுப்பு இருக்குது, அதையும் முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? போ வரம்போ. ரொம்ப பாரமா இருக்குது, மாத்திட்டுனப்பா.
பேசுங்க சாமி.
புரியுதா? மாலை ரொம்ப பாரமா இருக்குதுன்னு மாத்திட்டேன், ஒன்னும் பயப்படாத. இந்த ஆங்கார கருப்பு நம்ம எப்படி அழகு பார்த்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரி ஜாதிக்க முடியல, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது, சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு நாலா பக்கம் இன்னைக்கு ஈட்டி பாஞ்சு நிக்குது, இது கூட கொடுக்க முடியாது நிக்கிறியா? கடனே அடைச்சு போடலாம், உன்னோட மனக்குறையும் நீக்கி தரனாயா. இது சக்தி வாக்கு வாக்கு வாகனத்துக்கு. ஒரு மரணம் ஒண்ணு சம்பவிச்சு இன்னைக்கு வேலைக்கு போன பக்கம் ஒருத்த மரணம் சம்பவிச்சு நீ தவிச்சு வந்து நிக்கிற வர சொல்லப்பா. தாயி இல்ல மத்தனை தடுமாறி போச்சாயா? ஐயே ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமா இன்னைக்கு. அதே மாதிரி வருமான ரீதியாவும் வெள்ளாம ரீதியாவும் அப்படித்தான் வர்ற மாதிரி இருக்குது, எல்லாம் கறி போகுது. மொத்தத்துல இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லை. இது கத்தனைக்கு விடதோட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? தாயி முடைக்கு வேடிக்கை பார்க்கறேன், கொஞ்சம் உஷாரானது, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து தங்கத்தேர் ஓட்டி காமிக்கிறது தகுதி மாதிரி, புரிஞ்சுதா? அது போக பூமியில கொஞ்சம் எல்லாம் தடுமை பண்ணிட்டு நிக்கிறாங்க, உண்டா இல்லையா? பொறாம போட்டி, புரிஞ்சுதா? புரியலையா? பரவாயில்ல, நான் இருக்கிற இருந்தாயா தீர்த்து கொடுத்துன்ற பட்டிய வாழ வச்சு கொடுத்தார போதுமா? பத்திரம் வச்சுக்க. ரசம் ஒன்னா எத்தனையோ பக்கம் போயிட்டு வந்துட்டேன், உண்டா இல்லையா? எங்க போயுமே எந்த காரியத்தையும் நடத்த முடியல, எல்லாமே படுகொலை சாஞ்சு நிக்குது. விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுது, ஒண்ணுக்கு ஒண்ணு வருமானம் வரமாட்டேங்குது. ஒரு நிமிஷம் அந்த மறு நிமிஷம் பட்டி அத்தனையும் அக்னியா முழங்குது. இன்னைக்கு நாலாவத்துல இன்னைக்கு நட்டமாயி தங்கத்தரம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இந்த இல்லையா இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற சௌகரியமா நீ புரிஞ்சுதாயி? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்து நின்று கொண்டாடி தரனாயா. கொஞ்சம் வெள்ளம் பாய்ச்செல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோ, கூடவே வந்து நிக்கிற போதுமா? பத்திரம் வச்சுக்கோ. இந்த குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு 13 நாள்ல விட தர போவோம் என்றா கூட பிறந்த கண்ணு ஐயோ ஐயோன்னு போயிடுது.
ஆமாங்க.
போன பக்கம் என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
இந்த அடியா இது மந்திரமயம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது இருதய அடைப்பு, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதனால தான் மரணம் சம்பவிச்சதோ ஒளியோ, மற்றபடி அவன் தேவையில்லாத பழக்கம், புரியுதா புரியலையா?
சரி. சரிங்கப்பா. புரிஞ்சுதுங்கப்பா.
அதனால தான் இன்னைக்கு அவன் முடிஞ்சு போயிட்டானா ஒழியா, மற்றபடி மந்திரம் மாயமெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரிங்கப்பா.
அது போக வீட்டுல பேசிட்டு இருந்த தேவாதி இன்னைக்கு பேச மாட்டேங்குதா?
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாரமட ரங்க இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
அக்னியில விளையாண்டு அதிகாரத்துல இருக்கிறவன் இன்னைக்கு அடங்கி உட்காந்துட்டு இருக்கான்னு பாக்குறியா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம், இல்லத்துலதான் கொஞ்சம் சேட்டை தங்கிட்டு நிக்குது.
சரிங்க.
அட பொட்டி மகா விளையாட வச்சு வேடிக்கை பார்த்து அந்த பூசைக்கு உண்டானவளை இன்னைக்கு கருக்கி வச்சு உட்கார வச்சது.
சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அந்த பூசைக்கு உண்டான பூசக்காரிய என்ன இன்னைக்கு மொட்டைக்கு இல்லத்துல படுக்க வச்சது உண்டா இல்லையா?
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா. ஆமாங்க.
அதை நல்லபடியா தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
ரெண்டு. மூணாவது, மனசுல ஒரு காரியத்தை நினைச்ச ஒரு கங்கண காரியத்தை இதை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே தானே வேணுமா?
ஆமாங்கப்பா.
இந்த இடம் முடிச்சு தரவா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
கோட்டையில கொடி நாட்டி தந்துடனப்பா.
சரிங்க.
இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் ஒன்று இல்லம் வந்து பூதுவே, இல்லத்தை சுத்தபத்தமா வெய்யி, அங்க இருக்கிற கட்டடத்தை வீசி தேவாதியை விளையாட வச்சு வேடிக்கை காமிக்கிறனாயா உன்ற காரியத்துக்கு 13 நாள்ல மாற்றத்துக்கு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரி. சரி. சரிங்க. சரி.
போதுமா?
அந்த மாதிரி பேசு.
அடியா காரியமாகணுமா?
பேசு.
காரியம் இன்னைக்கு அத்தனையும் இன்னைக்கு கடுமையா நின்னு இன்னைக்கு சவால் போட்டு நிக்குதப்பா, சவால் போட்டு நிக்குது உண்டா இல்லையா? இதை நல்ல வரம் கொடுத்து என் பட்டி சேர்த்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, இதை சொல்றதா அதை சொல்றதா எதை சொல்றதுன்னு சொல்லி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு அக்னியா முழங்கி ஆறா பெரிய வந்து நிக்கிறியா உண்டா இல்லையா? எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு காளியாயி கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டேன். அந்த அம்பாலும் ஒண்ணு கவனிக்கலன்னு சொல்லி கவலைப்படாத, அவளை விடாத கும்பிடு, அவதான் இங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிறா. விட கொடுத்தெல்லாம் கம்பெனி மீட்டு போடுறேன். போதுமா? என் பேச்சு உன்னுடையது முடிவு என்றது போதுமா? பத்திரம் வச்சுக்கோன்னு. ஒன்னா எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற எதை கொஞ்சம் சும சேர்ந்து நிக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கை மாத்தி விட்டுட்டோம்னா நாமளும் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி, உங்க இல்லத்துக்குள்ளார வருமானம் கொஞ்சம் தடுமாறி நிக்குது என்ன இல்லையா தாயி? அது போக பண்டபாடி அத்தனையுமே இன்னைக்கு எல்லாம் எத்தா கையா நிக்குது. ரெண்டு மூணாவது எனப்பொலி ஒண்ணு விலைக்கு வருது, அதை வாங்கணும்னு கேட்டுட்டு நிக்கிறேன். வாங்கிக்கொள்ளலாமாய்யா? புரிஞ்சுதா? இன்னும் சில ரகசியமெல்லாம் இருக்குது, வெளியே சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
அப்படிங்களா?
இந்த பத்திரம் வச்சுக்கிற அசுபோட்டு தாயி சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற காரியத்தை பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துருந்தாயா. அதே மாதிரி சிலதை கைப்பற்றி போடலாம், கொண்டாடி போடுற போதுமா? போ, எப்படி வேணாலும் பண்ணிக்கோ.
அவ்வளோதாங்க, பதில் பேசாம
தாயி, தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குது. இந்த தொழிலை நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? சிலதை பிரிக்கணும் சிலதை விடணும்னு முதலே சொல்லிக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? அதே மாதிரி நீ மனசில் நினைச்சதை பதிய தனியாட்சி வழி போடலாமாயா? போதுமா? நல்லதுக்கு உண்டான முயற்சி உன்றது முடிவு என்றது 13 நாள்ல முடிவு கட்டிடலாமாயா? போதுமா? அதே மாதிரி துணிஞ்சு செய்ய 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துருந்தாயா? இந்தா போ.
தள்ளி நின்று
இந்தா எப்படி வேணாலும் பண்ணிக்கா. இது முகம் புஸ்தனி பார்ப்போம்.
அதான் வாங்க.
ஐயா, நான் அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு ஏமாந்த பொழைச்சிருச்சு, இதுக்கு விடதாடி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அது போக ஒரு நிமிஷம் இருக்கிற பட்டி மறு நிமிஷம் முடங்கி நின்னு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. உண்டா இல்லையா தாயி? தாயி பயப்பட வேண்டாம். கருப்பன் கோட்டையில விட்டதெல்லாம் மீட்டு உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி உன்ற மொண்டி கேட்டு நீ கொடுத்துருந்தாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து ஆரம்பிப்ப பயன்படுத்தி பத்திரம் வச்சுக்க. குழந்தை வரம் வந்து கேட்டு நிக்கிறதா வர சொல்லு. தாயி, அங்கார கருப்பு கோட்டையில இன்னைக்கு அளவாஞ்சு வந்து நிக்கிறியா ஐயா? அளவாஞ்சு வந்து நிக்கிற உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறனோ அதே மாதிரி இல்ல மத்தனை இன்னைக்கு அக்கடி முனமேல நிக்குதா ஐயா? இன்னைக்கு வட்டி அத்தனை இன்னைக்கு என்னென்னமோ நடக்குது. மரபொருள சொல்ற புரிஞ்சுதா? இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்ற பட்டி இன்னைக்கு முள்ளும் போதரமா கிடக்குது, பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அது போக சிலதெல்லாம் அசம்பாவிதம் நடந்துருமா அப்படின்னு பயந்துட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாமாயா, என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த கருப்பை கூட வந்து நின்று கொண்டாடி பேர் வாங்கி தந்துறனாயா. பத்திரம் வச்சுக்க.
நீ நீ ஃபர்ஸ்ட் கூப்பிட்டது நீ தான்.
தாயே தீராத குறையோட வந்து என் பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா? உண்டாலியா தாயி? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ வந்து இன்னைக்கு வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு என் பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற ஒண்ணு. ரெண்டாவது மன ரீதியா சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா ஐயா? கருக்கு விருக்குன்னு பயந்துகிட்டு இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமான்னு பயந்துட்டு நிக்கிற. உண்டா இல்லையா தாயி? மரபொருளா சொல்றது புரியுதா?
பயப்பட வேண்டாம், தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன். தாயி உனக்கு வாரிசு கொடுத்து வரம் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ அதை நினைச்சு பயந்துட்டு கிடக்காத, புரிஞ்சுதா? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா குறைய தீர்த்து கொடுத்துட்றேன்னு சொல்ற. போதுமா? இந்தா இந்த ஒரு கனி வாங்க, இத போறதுக்குள்ள மென்னு தின்னு முழுங்கிடும். அடியா 1000 சோதனை நடந்தாலே அத்தனை சோதனைக்கு விட கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறோம்டா இல்லையா? முத்துமோ காமிச்சாரு. ஏன்னா அத்தனை தூரம் ஆரம்பிச்சு உன்னைக்கு முதலாளியாக்கி வட்டியில உட்கார வச்சுக்கிறேன். போய் வேலை ஓட்டினா தானே நான் கூட வருவேன், உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், போய் பாரு. அதே மாதிரி தாயி ஒரு கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல ஆதாயம் ஒண்ணு வருதாயா, புரிஞ்சுதா? ஆதாயம் ஒண்ணு வருது, அதை வாங்கிக்கோ. ஓ பழைய சொத்து ஒண்ணு அதுவும் வந்துருமாயா, ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கும், புரிஞ்சுதா? உன்னுடைய சொத்து கொஞ்சம் பொறுமையா நில்லு, மொன முடியாத வாங்கி கொடுத்துட்றேன். முதல் கோர்ட்டு கச்சேரியில் இருக்கிற வில்லங்கத்துல அந்த ஆதாயம் கை கொண்டு சேர்த்தனாயா உஷாரா புடிச்சுக்கோ. வேற தலைதேச தெரியாது, தீராத குறை தாயி கருப்பங்கோட்டையில பொட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதேன்றது அங்கா உண்டா இல்லையா தாயி?
பேசு
நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு உன்ற வட்டி அத்தனை இன்னைக்கு அக்கடி மொன மேல நிக்குதாயா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதி மாதிரி, புரிஞ்சா தாயி? எப்படி தடம் போடணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இதே பட்டியல் உன்னை ஆனாமரம் தலைவா தலை வைக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பன் பொய்ச்சாமின்னு நினைச்சுக்காயா, புரிஞ்சுதா? போனா திருநாளுக்குள்ளார என்ற திருவிழா கோலம் எப்படி நடக்குதோ அதே மாதிரி உன்ற பட்டியல் காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ, இதை பத்திரம் வச்சுக்கோ. இன்னைக்கு 1000 சோதனை நடக்குதாயா, புரியுதா புரியலையா? ஓட்டி போகலாம். என்னை நம்பி வந்தாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தங்கத்தடம் போட்டு வட்டி பேர் வாங்கி கொடுத்தனாயா.
சத்தமா பேச போய்.
பெருங்குறை உசுறு போய் உசுரை காப்பாத்தி கொடுத்துருக்கா.
சரிங்கப்பா.
உசுறு போய் எமதுதால எட்டி வச்சு முடிக்கி காப்பாத்திருக்க வர சொல்லு. மருத்துவம் பொய்யா போச்சுடா.
அப்பா சரி, இது எதுக்கு சார்?
தாயி மங்கலியத்தை காப்பாத்தி கொடுத்துட்டுனா அதே மாதிரி என்னென்னமோ சொன்னாங்க, ஆகாது முடிஞ்சு போயிரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
நீ கூட்டிட்டு வரவான்னு அங்கேயே போய் நான் காப்பாத்தாரேன்னு சொன்னேன்.
ஆமாங்க சாமி.
நீ காப்பாத்தி நடையோட்டியாச்சாயா.
ஆமாங்க சாமி.
அது போக இன்னைக்கு சில சொத்து பிரச்சனை போட்டு குழப்பிட்டு நிக்கிறேன். அதுக்கு எல்லாம் மேல பெத்த தங்கத்துக்கு பரீட்சையில பாஸ் ஆகணும், பதவி வாங்கி ஆகணும்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
வாங்கிடலாமாயா? போய் எழுத சொல்லு, கூட வந்து நிக்கிற, பாஸ் பண்ணி பதவி வாங்கி கொடுத்தனாயா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இது சத்திய வாக்கு.
சரிங்க சாமி.
உனக்கு அப்படித்தான் நீயும் செத்து வந்து நின்ன சில மாற்றத்தை எல்லாம் கொடுத்தாச்சு.
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
கிட்ட கொடுத்துட்டு போவரப்பா கூட பிறந்த கண்ணு அடியார வர சொல்லு.
சரி. சரிங்க சாமி. சரி.
பாக்காருக்கு இல்லைங்க.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? 1000 பக்கம் போயாச்சு, அதுக்கு விடை கிடைக்காம இத்தனை காலமா அள வாங்கிட்டு கிடக்குறீங்க. உண்டா இல்லையா? இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தாய் தகப்பன் நல்லபடியா இருக்கிறாங்கப்பா, புரிஞ்சுதா? அப்படி ஆகி போச்சு இப்படி ஆகி போச்சு நல்லா சொல்லுவாங்க, அதெல்லாம் போய் ஒரு தேவாதியுடைய இதுல இருக்கிறாங்கப்பா, அது அப்புறம் பேசிக்கலாம். முதல் இதை கோர்ட்டு கச்சேரி வில்லங்க இதுக்கு விட கொடுத்து சொத்துக்கு பிரச்சனை இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஆனா கொஞ்சம் தவணையாக முன்ன பின்ன ஆனாலும் தீர்ப்பு உன் பக்கம் கொண்டு வந்தார். போதுமா? இந்த இன்னிலிருந்து வர்ற பத்திரம் வச்சுக்கிற ஐயா, அட கேட்டது நடத்தியாச்சு, வேமாது கொண்டு போய் ஒரு பக்கம் பணத்தை சிக்க வச்சிட்டியா?
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
எவ்வளவு வறுமையில எவ்வளவு சிக்கல்ல வந்து என் பட்டியல் நின்ன, அத்தனை வறுமைக்கு நான் பாதுகாப்பு பண்ணி தரேன்னு சொல்லி பாதுகாப்பு பண்ணி இன்னைக்கு லட்சக்கணக்கில் அள்ளி கொடுத்ததேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு ஒருத்தன் நம்பி நிக்கிற, முதல்ல அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி பணத்தை வாங்குற வழி பாரு.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
கூட வந்து நின்று இல்லை அப்படின்னா ஏமாத்தி போடுவானாயா?
சரிங்க.
புரிஞ்சுதா தாயி?
சரிங்க.
உடச்சா பேசிடுறேனே, என்ன எல்லாம் ஒரு ரத்தம் நினைக்க வேண்டாம், ஏமாத்தியே போடு, உஷாரா நில்லு.
சரிங்க. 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 சரிங்க.
ஒண்ணு. ரெண்டாவது கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுறனாயா, அரசாங்கத்துல கையெழுத்து வருது, புடிச்சுக்கோ.
சரிங்க. சரிங்கப்பா.
போதுமா?
போதுங்கப்பா. வந்து பேசுறாங்க.
அடியா என்னடா அடியா காரி கை கூடாம வந்து நிக்கிறிய, உண்டா இல்லையா? இன்னைக்கு 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கமும் இந்த காரியத்தை சாதிக்க முடியல, நல்ல காரியத்தை பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற, அங்க சவால் நடக்குது, விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? முடிச்சு கொடுத்துறனாயா. அது போக சில குழப்பத்தை போட்டுட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிற இல்ல ரீதியில அதுக்கும் விட கொடுத்துடலாம். மூக்க கூட வந்து நின்று பாஸ் பண்ணி கொடுத்துறேன். போதுமா? போதுமா?
போங்க.
ஐயா, கோட்டையில கொடி நாட்டி கொடுத்தல தகரிமான் இல்ல, ஆனா இந்த பாலத்துக்கு கருப்ப பக்கத்தோட நிக்கிற தகரிமான் இல்ல. என்ன சில திசையெல்லாம் காமிச்சுட்டு புடிச்சுக்கோனு, வருமானத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நிக்கிற சத்திய வாக்கு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. போயிட்டு
ஆண் வாரிசு கொடுத்திருக்கிறா, ஆனா இல்லத்துல ஆண் வாரிசு கொடுத்திருக்கிற வந்து நிக்க சொல்லு.
சரி.
தாயி பொண்ணா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? இல்ல தடுமாறி போச்சு, உள்ள தடுமாறி போச்சு, தீராத குறையோட வந்து நிக்குது, குறை தீர்த்து கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா என்ற தங்க கருக்கு விருக்கு பயந்துகிட்டு ரவும் பார்க்கல தூக்கம் இல்லாம என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு பயந்துட்டு இன்னைக்கு விண்ணாம் பட்டு நிக்குது.
பேச.
இந்த இல்லையா? வெளியே உடைக்காம மர ஊர்ல உனக்கு எனக்கும் தெரியுற மாதிரி பேசிட்டு பாரு. இதை நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா தாயி? தாயி பயப்பட வேண்டாம். இவெல்லாம் சொல் பேச்சுல கேட்டு இன்னைக்கெல்லாம் முடங்கி நிக்குது. இதெல்லாம் மீட்டுன்ற பட்டியை வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு.
இதை பத்திரமா வச்சுக்கவா தாய். காரியம் கைகூடாம வந்து நின்ன காரியம் கைகூட்டி கொடுத்தாச்சு.
ஆமாங்கப்பா.
அதே மாதிரி வாரிசு வேணும்னு கேட்ட வாரிசு கொடுத்தாச்சு. இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் சேதாரமா நிக்குது.
ஆமாங்கப்பா.
அவன் கொஞ்சம் குரு பண்ணிட்டு இருக்கிற, அவன் கொஞ்சம் அட்டைக்கு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா.
அடைக்கு போடலாமாயா?
ஆமாங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி கையேந்திட்ட ஆறாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு ஏ பட்டியல் வேடிக்கை காமிச்சான திருநாளுக்குள்ளார
சரிங்கப்பா. சரிங்க. சரி.
தாயி பதவி உயர்வு வேணும். ஒசூர் இல்லையா? தொழில் முறை நல்லபடியா நடக்கணும். நடக்கிற மாதிரி நிக்குது, நின்னு போயிருது அடியானுக்கு. அது போக சில குழப்பத்தை எல்லாம் போட்டுட்டு நிக்கிறான் ஐயா. உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீல, நான் கூட வந்து நிக்கிறேன் தாயி. புரிஞ்சுதா? 10 பணத்துக்கு உத்தரவு போட்டு இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில நான் திருநாளுக்குள்ள அழகு பார்த்து போடலாம் கம்முனு. புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி தாயி பதவி உயர்வுக்கு சில பேர் உனக்கு இடபோடு பண்ணிட்டு நிக்கிறாங்க ஐயா. அதுக்கு நான் கூட வந்து நின்று பதவி வாங்கி கொடுத்தறேன். இது சத்திய வாக்கு. பத்திரம் வச்சுக்கிற.
அப்பா சரி,
பங்காளி பகையாளியா போயிட்டா சொத்து விஷயத்துல இன்னைக்கு அதுல சிக்கல் இல்லாம எனக்கு கைப்பற்றி கொடுன்னு வந்து ஒரு தங்கம் நிக்கிது.
நீங்க
வர சொல் அடியா கருப்பங்கோட்டையில இன்னைக்கு அளவாஞ்சு வந்து நிக்கிறிய. இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு நாலா ஒத்துலி சேதாரமாகி பட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி சும சேர்ந்து சுமையும் இறக்குற வழி தெரியாம என் பட்டியில வந்து நின்று இன்னைக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
தீர்ப்பு இந்த பாலத்து கருப்ப சரியா தருவும் தகுதி பண்ணுது. புரிஞ்சுதா? கருப்பு கோட்டையில அழுது புலம்பி ஆறா பெருக்கி வந்து நிக்கிறிய. உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ளார எல்லாமே தடுமாறிட்டு நிக்குதாயா. ஒரு பணம் வந்து 9 பணம் தெண்டமாய் நிக்குது. அது போக இன்னைக்கு நாலா பக்கம் திசைக்கு திசை மாறி போச்சு. உண்டா இல்லையா தாயி? இது எல்லாம் மீட்டு உனக்கு மனசுலயும் தொந்தரவு, உடல்லையும் தொந்தரவு, இல்லத்திலையும் தொந்தரவு, மொத்தத்துல இன்னைக்கு வெள்ளாமப்பட்டி வெறும்பட்டியா போச்சு. உண்டா இல்லையா தாயி? இந்த வெள்ளாமப்பட்டிய வெறும்பட்டியா போனதை மீட்டு என் பட்டிக்கு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா தாயி. சிலதை விஞ்ஞானிக்காம உன் மரபொருளா பேசுற, புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாம் தாயி. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். கொண்டாடி போடலாம் கம்முனுது. என்னை நம்பி வந்துட்டீங்களா? கோட்டையில கொடி நாட்டி தர வேண்டியது என் பொறுப்பு. 11வது நாள் வீட்டுல வந்து நிக்கிறப்போ புரிஞ்சுதா? போ வரப்போ.
தள்ளி நின்று பேசாம.
பெங்களூர் பெங்களூர் ஆனா தங்கமணி தடுமாறிட்டு வெளிநாட்டுல இருந்ததுடா.
அப்பா
அடியா தாயி கல்யாண காரியா சில பேர்த்துக்கு நடத்துற, எனக்கு மட்டும் கொஞ்சம் தவணை பண்ணிட்டு வரேன்னு ரெண்டும் கோவப்பட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சார்.
வருத்தம் உண்டா இல்லையா தாயி? இந்த பாலத்துக்கு கருப்ப நினைச்சா 3.75 நாளையில அந்த காரியத்தை நடத்த மாட்டேனா? ஆனாமரம் தலைவனும் ஐயா, நான் கை நீட்டி கொடுத்து ஏமாந்து போயிட்டு என்ன பண்றது? அதுக்காகவே தான் கொஞ்சம் நானே தான் தவணை பண்ணிட்டு வரேன். இதனால வந்து நீ அவன் சொல்றான் இவன் சொல்றான் நீ கவலைப்படக்கூடாது. தாயும் தகப்பனுமா உனக்கு நான் காரியம் முடிச்சு தரேன்னு சொல்லி உனக்கு உத்தரவு போட்டாச்சு. மூத்த தங்கத்துக்கு முடிச்சிருவேன், இளைய தங்கத்துக்கு கொஞ்சம் அவசரப்பற்றாத.
ரெண்டு ஒண்ணு மாத்தியோன்னு முடிச்சு போடுறேன். போதுமா? எங்க திருநாளுக்குள்ளார பெரிய தங்கத்துக்கு ஒரு விட தரேன் நாயா. என்னை தேடி வந்து பிடிச்சிரு. அது போக மத்ததுக்கு முடிவு கட்டுற சில சொத்து விஷயத்துல குழப்பத்திலையுமே நீ குழப்பிட்டு நிக்கிறியா? திருவிழாக்குள்ளார வேடிக்கை அமைச்சு போடலாமாயா? போதுமா? நம்பி வந்து நில்லு, நல்ல தடம் போட்டு நல்ல தீர்ப்பு கொடுத்தாரு. புடிச்சுக்கோ. இந்த இதை நீ போக்குவரத்துல வச்சுக்கோ. அடியா.